புருஷனை இழந்தவளுக்கு தாலி அறுக்கிறேன்னு சொல்லுவாங்களே, NEET தேர்வுங்கிறது தாலி அறுக்கிற வேலை தான்.
ஆமா, NEET-ஐ வந்து ஒழிக்க முடியாதுங்க, இது வந்து தவறான ஒரு பொய் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க திமுக சொல்லிட்டு இப்போ ஆட்சிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே.
ஒழிக்க முடியாதுங்கிறது இல்லைங்க, ஒண்ணுமே செய்ய முடியாது. கெட்டிக்காரை முழுக்க 8 நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி போய் அரை நாள் தாங்கலையில,
அதான் திமுக ரகசியம். உதயநிதி சொன்ன ரகசியம் தானா?
அவ்வளவுதான் ரகசியம். வேற ஏங்க மக்கள் ஆட்சியில வேற என்ன ரகசியம் இருக்க முடியும்? உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு, சட்ட விரோதம் நீ பண்றது, நீ லாயக்கில்லாத ஆளுன்னு சொல்லிருச்சு. இந்த சங்கி பயல்களுக்கு மான ஈனம் ஒண்ணுமே கிடையாது. இப்போ எப்படி பாகிஸ்தான் மேல போர் தொடுக்கலாமான்னு ஆலோசனை பண்றாங்களா, அது மாதிரி அறிவிக்கப்படாத ஒரு நிதி சார்ந்த ஒரு யுத்தத்தை வந்து மத்திய அரசாங்கம் வந்து மாநில அரசின் மீது நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு உலக நாடுகள்ல பூரா மிகப்பெரிய உயர் பதவியில போய் தமிழ்ல இருக்கான்.
கண்டிப்பா.
இந்தி படிச்சிருந்தானா சமோசா வைக்க கூட்டிட்டு போயிருப்பாங்க.
புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு Rajakambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது ஆட்சி மாறினாலும் காட்சிகளை மாற மாட்டேங்கிற கதையா அதிமுக ஆட்சியிலே உலகம் நடந்தாலும் இப்போ திமுக ஆட்சியிலையும் தொடர்ச்சியாக அந்த அவலங்கள் நடந்துட்டு இருக்கு. நேற்று நடந்த NEET தேர்வில் கிட்டத்தட்ட ரொம்ப சகிக்க முடியாத ஒன்று சார். ஒரு மாணவி வந்து உடை போட்டு வந்து பட்டன் அதிகமாக இருக்கு சொல்லி அதை பிளேடால் அறுத்து அந்த மாணவி எந்த அளவுக்கு கலங்கப்படுத்துறமோ அந்த அளவுக்கு கலங்கப்படுத்தி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதே திருவாரூரில் அந்த தாலியை புருஷனே காட்டி பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவி போகுது. என்ன நடக்குது சார் இந்த நிகழ்வால நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தாலியின் பெருமையை வந்து கணவன் அறிவான், கணவனை விடவும் மனைவி அறிவாள். கணவன் மனைவி ரெண்டு பேரை விட மார்வாடி தான் அதிகமாக அறிவான் தாலியின் பெருமையை. ஏன்னா அடிக்கடி அடமான கடைக்கு போறதுனால அங்கேதான் போகுது, சில இடங்கள்ல திரும்பாது.
ஆமாம், உள்ளே போயிட்டு வருது அங்கே தான்.
தாலி அறுக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, புருஷனை இழந்தவளுக்கு தாலி அறுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, NEET தேர்வுங்கிறது தாலி அறுக்கிற வேலை தான்.
ஆமாம்,
புருஷன்ட்ட வந்து இந்தா இந்தா ஒரு கட்டினா தாலி இந்தாடா அப்படி கொடுக்குறாள்ல ஒருத்தி, பத்திரமா வச்சுக்க, வித்து கூட திண்டுக்க போயிட்டு வரக்குள்ளன்ற மாதிரி கொடுக்குறாள்ல.
பத்திரமா வச்சுக்க,
இந்த தாலியை கலட்டி கொடுக்கும் போது இதுக்கு வச்சிருந்தாங்கல்ல ஒரு புனிதம், இதுக்கு ஒரு பண்பாடு, இதுக்கு ஒரு கலாச்சாரம், ஒரு எல்லாம் சொன்னான்ல, இதை ஒரு பையன் கேட்க மாட்டான்.
நாகரிகம்.
ஏன்னா இது எந்த அரசாங்கம் கொண்டு வருதுங்கிறது அவனுக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கு. பாஜக அரசாங்கம் கொண்டு வந்தா இந்து பண்பாடு, இந்து மனம் புண்படுவது இதெல்லாம் எதுவுமே நடக்காது. ஏங்க தாலி அகற்றும் போராட்டம், நாங்கள் இது பெண்களுக்கு வந்து தாலி ஒரு அடிமைச்சுன்னா நாங்கள் அதை கட்டுறதை வந்து ஏற்றுக்க மாட்டோம், அதனால தாலி அகற்றும் போராட்டம்னு விரும்பி பெண்கள், பகுத்தறிவு சார்ந்த பெண்கள், திராவிடர் கழகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து நாங்கள் தாலி கட்டி கொள்வதை நாங்கள் ஏற்கலை அப்படின்னு நாங்கள் கலட்டி கொடுக்குறோம்னு ஒரு நிகழ்வை வந்து மானமிகு கி வீரமணி என்று சொல்லக்கூடிய திராவிட கழகத்தினுடைய தலைவர் மூலமாக ஒரு விழா நடத்துனாங்க. அன்னைக்கு எச் ராஜா தையா தக்கான்னு குதிச்சாரா குதிக்கலையா?
கண்டிப்பா.
இந்து பண்பாட்டை கெடுத்து விட்டார், இந்து கலாச்சாரத்தை கெடுத்து விட்டார். ஏடா தாலியை கட்டிட்டு தான் உள்ள போகணுங்கிறாங்க, இந்து கலாச்சாரத்தின் காவலர்கள், பண்பாட்டின் காவலர்கள்லாம் எங்கடா போனீங்க? நீங்களாம் பொறுக்கி திங்க போனீங்களா? எங்கடா போனீங்க இங்கெல்லாம்? அப்ப இவங்களுக்கு தேவைன்னா ஒன்று சொல்றேன், உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தான் ரத்தம், உனக்கு வந்தா தக்காளி சட்னின்ற கதையா இவன் என்ன பண்றான்?
ரத்தம்
இங்க NEET தேர்வுல தாலியை கலட்டுறதை பத்தி அவனுக்கு எந்த அக்கறையும் கிடையாது.
அழகா சொல்றாங்க சார் தமிழிசை சவுந்தரராஜன் இதே முன்னாள் ஆளுநர் சொல்றாங்க, நீட்டு நீட்டா போயிட்டு இருக்கு அப்படின்னு.
பட்டனு ஆமாங்க, முன்னாடியே NEET தேர்வை எழுத வச்சிருந்தாங்கன்னா கம்பவுண்டரா கூட ஆயிருக்க முடியாது தமிழிசை சவுந்தரராஜனால. தமிழிசை சவுந்தரராஜன் வாங்கின மார்க்கு கலைஞர் வந்து பரிந்துரையின் பேரால அன்றைக்கு வந்து அவங்க மருத்துவ கல்லூரிக்கு சீட்டு வாங்கி கொடுத்ததே கலைஞரே. அது மறைந்த குமரி ஆனந்தனுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவர் செஞ்சு கொடுத்தாரு. இல்லைன்னா அந்த அம்மா கம்பவுண்டராகவே ஆயிருக்காது. அவரை வந்து டாக்டர் ஆக்கியது திராவிட இயக்கம்.
ஆனா ஒரு பெண்ணா இருந்துகிட்டு இவ்வளவு ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு அப்படிங்கும்போது இதை வந்து நீட்டா போயிட்டுன்னு சொல்றாங்களே, அது என்ன அர்த்தம்?
அது என்னங்க நீங்க கஞ்சா அஞ்சலை கூட தான் பெண்ணு கூலிப்படையை அனுப்பி கொலை செய்யறதுக்கு ஆம்ஸ்டாங்குக்கு ஆள் அனுப்பிச்சுங்கிறாங்க. அது பாஜகவோட மாவட்ட மகளிர் அணி தலைவியாக கூட இருந்திருக்கு. அதனால வந்து கஞ்சா அஞ்சலையும் கூட தான் பெண்ணு தான்.
ஹோல்சேல் கஞ்சா டீலரு
பெண்ணுன்னு வச்சுட்டா எல்லாருமே பொதுவாக நம்ம வந்து எல்லாருமே நீங்களா கற்பனை பண்ணிக்கிறதா இறக்கத்தின் வடிவமாக இருப்பாங்க. சூடு சொர்ணாக்காவும் இருக்கத்தானே செய்யுங்க. எல்லாரும் எல்லா வகையான ஆளும் இருக்கத்தானே செய்யுங்க. NEET தேர்வு அரசு பள்ளிக்கூடங்களின் வழியாக படிக்கிற குழந்தைகளுக்கு சிபிஎஸ்இ என்று சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய பாடத்திட்டத்திலே படிப்பதற்கான பாடத்திட்டத்திலே இருந்து கேள்விகளை உருவாக்குவதன் மூலமாக மாநில கல்வியிலே இருந்து அரசு பள்ளிக்கூடங்களிலே படிக்கிற மாணவர்களுக்கு நீ அவங்களுடைய வயிற்றுல அடிக்கிறியா இல்லையா?
தமிழிசை அவர்களை சொன்னாக்காங்கிறீங்களா அப்படி?
அவருடைய எதிர்காலத்துக்கு நீ சூனியம் வைக்கிறியா இல்லையா? இதைத்தான் நம்ம ரொம்ப நாளாக கேட்குறோம். கோச்சிங் சென்டருங்கிற பேரில் 3 லட்ச ரூபா கட்டினா தான், 2 லட்ச ரூபா கட்டினா தான் படிக்க போக முடியும், அந்த கோச்சிங்க்கு போக முடியும் என்கிற நிலைமையை உருவாக்குவதன் மூலமாக மாநில பட்டியலிலே இருக்கக்கூடிய இது போன்ற அதிகாரத்தை நீங்க வந்து பொதுப்பட்டியலுக்கு வந்து மாத்துறேன், நான் மத்திய அரசுக்கு வந்து மாத்துறேன் என்று சொல்வதன் மூலமாக புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, எல்லா கல்விக் கொள்கைக்கும் பின்னாடி என்ன இருக்கு?
அதான் புதிய கல்விக் கொள்கை மூலமா
தமிழ்நாட்டினுடைய அந்த மாநில உரிமையை பாதிக்கிறது.
பறிக்கணும்.
இதுக்கு என்ன செய்யறான்னா, இதுக்கெல்லாம் திமுக அரசு தான் காரணங்கிறாங்க. ஏன்னா கொண்டு வந்தது நீங்க. இவன் என்ன செய்வான்னா,
இல்ல எடப்பாடி சொல்றாரு சார், திமுக அரசு கொண்டு வந்த பொய்யான வாக்குறுதியால தான் இன்னைக்கு ஏகப்பட்ட மாணவிகள் இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்கிறாங்க,
சரி அது உண்மையாகவே வச்சுக்கிருவோமே ஒரு பேச்சுக்கு. அவர் தான் வந்து பெரிய அறிஞர், அரசியல் அறிஞர் எடப்பாடி பழனிசாமி. அதனால அவர் அறிஞராக்கனால அவர் சொல்றாருல, அவர் தான் இப்போ மறுபடியும் அமித்ஷாவோட கூட்டணி போயிருக்காருல. NEET ல இருந்து விலக்கு வாங்கி கொடுத்து அண்ணா திமுகவுக்கு ஓட்டு கேட்கலாம்ல, மக்கள் போடுவான்ல. நீட்டை வந்து திமுகனால அகற்றவே முடியல, ஏன்னா அது மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, எல்லாமே பண்ணிருச்சு அப்படின்னு நீ சொல்றேல.
பொய் சொல்லிருச்சு, பிரார்த்தனை பண்ணிருச்சு அப்படின்னு கூட சொல்லி கேட்கலாமே.
நீ பெரிய யோக்கியன், யோக்கியம் வர்றேன் செம்பு எடுத்து உள்ள வேண்ட மாதிரி நீ பெரிய யோக்கியன். நீ என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க NEET தேர்வை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நீட்டுக்கு விலக்கு கொடுத்தால்தான் அதிமுக பாஜகவோடு கூட்டணி வரும்னு அமித்ஷாட்ட கோரிக்கை வைக்க வேண்டியனா?
பேசுவாரா?
பேசுவாராவார். அவர் ரகசியமா கள்ளக்காதலியை பார்க்க போறது மாதிரி, ரகசியமா முத்தம் கொடுக்க போறது மாதிரிலாம் அங்க போனாரு. கட்சிக்காரனுக்கு சொல்லாம, யாருக்குமே சொல்லாம 3 கார்ல மாறி ஏறி காலையில அவர் பிளைட் ஏறும் போதே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்றாரு, பாஜகவினுடைய தேசிய செயலாளரை பார்க்கறதுக்கு அவர் போறாருன்னு கொஸ்டின் பேப்பரை காலையிலேயே ஒரு சட்டப்பேரவையில் அவுட் பண்றாரு. இவர் மத்தியானம் சொல்றாரு, நான் வந்து எங்கள் கட்சி அலுவலகத்தோடைய இதை வந்து பார்க்குற கட்டடத்தை பார்க்க வந்தேன், கக்கூசு கதவு சரியாக மாட்டியிருக்கிறாங்களா, கண்ணாடி மாட்டியிருக்காங்களா, டைல்ஸை ஒட்டியிருக்காங்களா, பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்களான்னு பார்க்க வந்தேன்னு பொய்ய சொன்னார்.
ஆமா,
அவருக்கு வெக்கம் கிடையாது, மானம் கிடையாது. ஏன்னா நீ மத்தியானம் சொல்றேன்னா சாயங்காலம் பார்க்க போற ப்ரெஸ்ஸில் அவங்க எல்லாத்தையும் போடத்தானே போறாங்க.
கண்டிப்பா
கெட்டிக்காரை முழுக்க 8 நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி பொய் அரை நாள் தாங்கலையில, நீ மத்தியானம் சொன்ன பொய் சாயங்காலம் தாங்கலையில, இது இந்த வெக்கங்கட்ட பொய் எதுக்குன்னு கேட்கிறேன். நீ என்ன ஒரு ஆளுமை மிக்க தலைவரா, ஆற்றல் மிக்க தலைவரா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஆவான அமித்ஷா பார்க்க போறேன்
ஓப்பனா சொல்லிட்டு போலாமே.
ஓப்பனா சொல்லிட்டு அரசியல் என்னங்க ரகசியம் வண்டி கிடக்கு? என்ன சின்ன வீட்டுக்கா போறோம் நம்ம? பகிரங்கமா சொல்லிட்டு போக வேண்டியதானே? அப்படி போறவனே இப்ப சொல்லிட்டு போறாங்க, அது வேற காலம்.
ஆமா,
இவர் பகிரங்கமா சொல்றதுக்கு அவருக்கு வந்து ஒரு பதட்டம், துணிச்சல் கிடையாது. அப்ப என்ன காரணத்துக்கு வந்து ஏடிஎம்கே கூட்டணியை விட்டு வெளியே வந்தீங்க, எதுக்கு மறுபடியும் உள்ள போனீங்கிறதுக்கு விளக்கம் சொல்ல தெரியல. NEET தேர்வை பார்த்து நான் நினைக்கிறேன், திமுகவுக்கு அந்த அதிகாரம் இருந்தால், மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இருந்தால் அவங்க NEETல இருந்து விலக்கு பெறுவதற்கு அவங்க என்ன சொன்னாங்க? இந்தியா கூட்டணி ஜெயிச்சிரும், நமக்கு வந்து தோதான ஒரு அரசாங்கம் வந்துடும், ராகுல் காந்தி வந்து பிரதமர் ஆயிடுவாரு, அப்ப நம்ம வந்து NEETல விலக்கு பெறலாம். அதுதான் அவங்களுடைய திட்டம். அரசியல்ல ரகசியம்
இல்ல அதை தானே உங்களும் சொல்றாங்க, NEET ஐ வந்து ஒழிக்க முடியாதுங்க, இது வந்து தவறான ஒரு பொய் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க திமுக, சொல்லிட்டு இப்போ ஆட்சிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே.
ஒழிக்க முடியாதுங்கிறது இல்லைங்க. மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருந்தால், ஒன்றிய அரசாங்கம் வந்து இந்த மோடி அரசு ஒளிந்து போயிருந்தால் NEETடுக்கு வந்து விலக்கு பெற்று போங்கிறது தான் அவங்களுடைய கருத்து, திமுகவோட கருத்து.
அதான் திமுக ரகசியம். உதயநிதி சொன்ன ரகசியம் தானா?
அவ்வளவுதான் ரகசியம். வேற ஏங்க மக்கள் ஆட்சியில் வேற என்ன ரகசியம் இருக்க முடியும்? ரகசியம்ங்கிறது என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஆட்சி மாற்றம் வந்தாலும் இதை நாங்க நிவர்த்தி பண்ணுவோம்.
அவ்வளவுதான், வேற என்ன செய்ய முடியும்? சட்டப்பூர்வமாக தான் இப்ப தமிழ்நாடு ஆளுநர் வந்து எல்லாத்துக்கும் ஏடா கூடம் பண்றாரு. சனாதன தர்மம் தான் சம தர்மங்கிறாரு. படிக்கட்டுகள் எப்படி சமமா இருக்கும்? ஒரு படிக்கட்டு கீழே ஒரு படிக்கட்டு, ஒரு படிக்கட்டு கீழே ஒரு, இதுதானே படிக்கட்டு. சாதிய படிநிலைகள் என்பதுதான் சனாதனம். அதுல எப்படி சமத்துவம் பிறக்கும்? அவர் பேசுறது பூராமே ஏட்டிக்கு போட்டியா பேசுறாரு. தமிழ்நாட்டிலிருந்து சட்டப்பேரவையில் இயற்றப்பட்ட எல்லா தீர்மானங்களுக்கும் அவர் கையெழுத்து போட மறுக்கிறாரு, அந்த மசோதாவை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாரு. உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு சட்ட விரோதம் நீ பண்றது, நீ லாயக்கில்லாத ஆளுன்னு சொல்லிருச்சு. வெக்கம் இல்லை, மானம் இல்லை, மறுபடியும் நீங்க ஏடா கூடமா பேசிக்கிட்டே தெரியலையே. ஒரு மானமுள்ள 1000 பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனோடு போராடவே முடியாதுனார் தந்தை பெரியார். இந்த சங்கி பயல்களுக்கு மானம் ஈனம் ஒண்ணுமே கிடையாது. அன்றைக்கே ராஜினாமா செய்யணும். சட்ட விரோதம்னு உச்ச நீதிமன்றம் கூப்பிட்டு கண்டிச்சுட்டு, ஓ மசோதாக்கு நீ என்னடா கையெழுத்து போடுறது, நான் போடுறேன்டான்னு சொல்லி சட்டத்தை நிறைவேற்றிட்டாங்களா இல்லையா? இன்றைக்கு வேந்தராக யார் இருக்கிறா? பல்கலைக்கழகங்களின் வேந்தராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருந்தார்ல.
இருக்காரு சார். ஆனா துணைவேந்தர் மாநாடு போட்டது RN Ravi தானே.
மாநாடு போட்டு என்னங்க பண்ண? ஒரு போய் அந்த பக்கம் எட்டி பார்க்கல, பாதி பாதி பேர் கூட வரல இல்லை அவருக்கு. அதுவே ஒரு வெக்கங்கெட்ட மாநாடு தான் அவருக்கு.
அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் யாருமே இங்க செல்ல மறுத்துட்டாங்கல்ல. 43 பேர் போக வேண்டிய இடத்துல 13 பேர் கூட போகலைங்கிற நிலைமையை கொண்டு வந்துட்டாங்கல்ல. அப்ப பெரும்பான்மையை வந்து அவருக்கு ஆதரவு இல்லை. அப்ப அவருக்கு ஆதரவு இல்லை என்று தெரிந்தாலும் RSS கட்டளைக்கு பணிந்து, அமித்ஷாவினுடைய கட்டளைக்கு பணிந்து, ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த கட்டளைக்கு பணிந்து பாஜக ஆளாத மாநிலங்களில் பூரா ஆளுநர்கள் குடைச்சல் கொடுக்கறது ஒரு வழக்கமாக வச்சிருக்கான். அதனால NEET தேர்வை ஒழிக்க முடியாது என்று சொல்வது தவறானது. எமர்ஜென்சியை ஒழிக்கலையா? உடா சட்டத்தை ஒழிக்கலையா? எத்தனையோ கருப்பு சட்டங்கள் வந்து இல்லாமல் போகலையா? தடா சட்டம் ஒழிக்கப்படலையா?
இல்ல இருந்துச்சு சார். பட் இப்ப திமுக ஆட்சி பதவியேற்று 4 வருடங்கள் ஆயிடுச்சு சார்.
எத்தனையோ விஷயங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது.
இப்ப 5வது வருடத்துல காலடி எடுத்து வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது தொடர் கொடுமைகள் அதிகமாயிட்டு தானே இருக்கு. இதே பாஜக ஆளுகின்ற மாநிலத்திலும் இந்த அளவுக்கு ஒரு கொடுமைகள் கிடையாது. பாஜக அல்லாத மாநிலத்திலும் இவ்வளவு பெரிய கொடுமைகள் நடக்குது.
அது அப்படி சொல்ல முடியாது. எல்லா இடங்களிலும் நம்மளுடைய எதிர்ப்பை நம்ம தெரியப்படுத்துகிறோம். அதை ஏற்க வேண்டியது ஜனநாயகத்தினுடைய மாண்பு. என்னன்னா, நாங்கள் எங்களுக்கு விலக்கு பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தால் அது ஜனாதிபதி ஒப்புதல் அளித்து அதை சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டால் அது NEET வந்து ரத்தாயிரும். அதை மீறி அப்படித்தான் நாங்கள் உங்கள் மேலே திணிப்போம், உங்களுக்கான வந்து கல்விக்கான நிதியை நாங்கள் தரமாட்டோம், நீங்கள் வந்து வெள்ள பேரிடரில் கழுத்து வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் மிதந்தாலும் நாங்கள் நிவாரணம் தரமாட்டோம், தமிழ்நாட்டுக்கு மேலே நாங்கள் குப்பையள்ளி தான் கொட்டுவோம், நாங்கள் ஜிஎஸ்டியை திருப்பி தர மாட்டோம், எந்த தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்த எந்த திட்டங்களையும் நிறைவேற்ற மாட்டோம், எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு செங்கக்கல்லை வச்சுட்டு போவோமே தவிர நாங்கள் கட்டி கொடுக்க மாட்டோம், எதையுமே நிறைவேற்ற மாட்டோம் என்று வஞ்சகமாக ஒரு வலையை விரித்து தமிழர்களை வந்து ஒரு உள்நாட்டு போர் நடக்கிறது மாதிரி, எப்படி பாகிஸ்தான் மேலே போர் தொடுக்கலாமான்னு ஆலோசனை பண்றாங்களா அது மாதிரி அறிவிக்கப்படாத ஒரு நிதி சார்ந்த ஒரு யுத்தத்தை வந்து மத்திய அரசாங்கம் வந்து மாநில அரசின் மீது நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. இது ஒரு தவறான முன்னுதாரணம்.
இல்ல அது எப்படி சார் நம்ம ஆட்களை வச்சு நம்ம ஆட்களை கண்ணிலே விரல விட்டு குத்துற மாதிரி சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, அதே மாதிரி நம்ம ஆட்களை வச்சு இன்னைக்கு தாலி அறுக்கிறது, பட்டணம் அறுக்கிறது, இதெல்லாம் ஒரு பொழப்பா சார்? எப்படி சார்?
அவர்களை பொறுத்தவரையில் அதனாலதான் தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி ஜெயிக்க முடியல. சும்மா சொல்லிட்டு இருக்கிறான். அதாவது பாரிவேந்தர் என்கிற பச்சைமுத்து பெரம்பலூர்ல நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அவரை மிரட்டி பிஜேபி கூட்டணியில் சேர்த்தாங்க. அதே பெரம்பலூர்ல அவரை நிக்க வச்சு பாரிவேந்தரை தோக்கடிச்சாங்களா இல்லையா?
ஆமா கண்டிப்பா
நீ ஏற்கனவே தோத்து போனவனா அதே தொகுதியில் நிப்பாட்டி ஜெயிக்க வச்சா உன் கட்சிக்கு ஒரு வரலாறு இருக்கு. ஏற்கனவே ஜெயிச்சவனை கூட்டிட்டு வந்து தோக்க வைக்கிறாங்க பாருங்க. இந்த கேவலத்தை அவங்க செய்வாங்க எப்பவுமே. காரணையா பார்த்து மிரட்டுறது. ஏசி சண்முகம், பாரிவேந்தர், யாரெல்லாம் வசதியா இருக்கிறாங்களோ அவங்க வீட்டுல எல்லாம் வருமான வரித்துறையை நான் அனுப்பிடுவேன், அமலாக்கத்துறையை அனுப்பிடுவேன்னு மிரட்டி பணியை வைத்து அவர்களுடைய அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு இருக்கும்ல, அவங்களுக்கு 2 லட்சம் ஓட்டு விழுகுதுன்னா அதெல்லாம் பாஜகவுக்காக கிடைத்த ஓட்டுன்னு வெக்கமே இல்லாம திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால NEET என்பது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுல வேறு கருத்தே நமக்கு கிடையாது. ஏன்னா அது மாநிலத்தினுடைய கல்வி உரிமையை பாதிக்கிறது, மாணவர்களை பாதிக்கிறது, அரசு பள்ளிக்கூடங்களிலே படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவ மாணவிகளை அது பாதிக்கிறது. நம்ம யாருக்காக கல்வி, கல்விங்கிறது என்ன அப்படின்னு ஒரு அறிஞன்ட்ட கேட்கும் போது அவன் சொல்றான், சாமானிய மனிதனுக்கு அதிகாரத்துல பங்கு இருக்கா?
கிடையாது.
ஒரு அமைச்சருக்கு இருக்கிற அதிகாரத்துல, ஒரு எம்எல்ஏக்கு இருக்கிற அதிகாரத்துல சாமானிய மனிதனுக்கு பங்கு இருக்கா? ஏதாவது இருக்கா அதிகாரத்தில்? இல்லைன்னா இல்லை. ஆனால் ஒருவன் கல்வியிலே சிறந்தவனாக விளங்கினால், கல்வி பெற்றுவிட்டால், ஒருத்தன் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தால் அதிகாரத்தில் பங்கு இருக்கா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு.
ஜட்ஜா இருந்தால் அதிகாரத்தில் பங்கு இருக்கா இல்லையா? போலீஸ் ஆஃபீஸராக இருந்தால் அதிகாரத்தில் பங்கு இருக்கா இல்லையா? உங்க மேல வழக்கு போட முடியுமா இல்லையா? இப்போ மடாதிபதி மேல வழக்கு போடுறான்ல, அப்ப அதிகாரம் இருக்கா இல்லையா? அப்ப கல்வி என்பது அதிகாரத்தை சாமானிய மக்களோடு பகிர்ந்து கொள்கிற இடம். அதனாலதான் எளிய மக்களை பார்த்து நீ படிக்கணும் படிக்கணும் திரும்ப திரும்ப சொல்றது காரணம், அம்பேத்கர் வந்து ரத்தம் சிந்துகிற புரட்சியை வந்து துப்பாக்கி ஏந்துகிற புரட்சியை நடத்தல, வாள் ஏந்தல, வில் ஏந்தல, ஆயுதங்களை ஏந்தி கொண்டு எந்த கல்லறியில சொல்லறியில அரசியல் சாசனத்தை மாற்றுகிற அறிவுடையவராக அவர் இருந்தார். அவர் மிகப்பெரிய மேதையாக இருந்தார். அதனால ரத்தம் சிந்தாத புரட்சியாக அவரால் வந்து சாதிய ஒடுக்குமுறையிலிருந்து அரசியல் சாசனத்திலே திருத்தங்களை கொண்டு வர முடிந்ததுல அதுதான் கல்வி சார்ந்த புரட்சி.
கல்விதான்.
அதனாலதான் கல்வியை வந்து நம்ம வந்து திராவிட இயக்கம் வந்து என்ன செய்யுது, நான் முதல்வன் திட்டம்னு உருவாக்குது. நீ சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம்ல வந்து பாஸ் பண்ணுங்குது. செனாய் நகர்ல வந்து 40 கோடியில ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறதுக்கான கோச்சிங் சென்டர் அரசாங்கமே நடத்த போகுது. சும்மா நடத்தல, படிக்கிற மாணவனுக்கு சம்பளம் கொடுக்க போறாங்க. 7000 ரூபா அவனுக்கு உதவித்தொகை கொடுக்க போறாங்க. 7000 ரூபா பெரிய காசு. நீங்க ஏழை எளிய மாணவனா இருக்கிறவனுக்கு மாசம் 7000 ரூபா உதவித்தொகையை கொடுத்து நல்லா படிறான்னு சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் இங்க இருக்கிறது. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, வடநாட்டுல 350 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன அவுரங்கசீப் கல்லறையை தோண்டலாம் வா அப்படின்னு கூட்டு போறான். அவன் கற்காலத்துக்கு கூட்டு போறான், புதைக்குழிக்கு கூட்டு போறான். யார்? இளைய தலைமுறையை. ஆனால் இந்த தலைமுறையை அறிவியல் சார்ந்தவனாக, கல்வி சார்ந்தவனாக மாற்றுவதற்கு நம்ம போராடுறோம். அதனாலதான் நம்ம நீட்டை வேணாங்கிறோம். ஏன்னா நம்ம கல்வியால பயன்பெற்றவர்கள், கல்வியால் உயர்ந்தவர்கள். இருமொழி கொள்கைன்னு ஒன்று அண்ணா கொண்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு உலக நாடுகள்ல பூரா மிகப்பெரிய உயர் பதவியில போய் தமிழ்ல இருக்கான்.
கண்டிப்பா.
ஹிந்தி படிச்சிருந்தானா சமோசா விற்க கூட்டிட்டு போயிருப்பாங்க. நம்மளை கொண்டு போய் எங்க பானிபூரி விற்கிறது கொண்டு போயிருப்பாங்க. இப்போ நீங்க நான்லாம் உத்தரப்பிரதேசம், லக்னோ எங்கேயாவது போய் பானிபூரி வித்துக்கிட்டு இருந்திருப்போம். இந்த மாற்றத்தை கொண்டு வந்து திராவிட இயக்கம். அதனால திராவிட நீ நீட்டை ஒழிக்கலைன்னா பிஜேபியை ஒழிச்சிருவாங்க. இது ஒண்ணுதான் அதுக்கு தீர்வு.
கண்டிப்பா சார், நீட்டை ஒழிக்கும் வரை தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி சார்.